Welcome to my channel. I am Lakshmi Narayanan. Welcome to Awesome Traveller channel. இந்த வீடியோவில் நம்ம தட்சிண காசி கால பைரவர் திருக்கோவில் அதை அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கால பைரவர் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதியமான் கோட்டை அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. தர்மபுரியிலேருந்து சேலம் போகிற ரூட்டில் ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ், தர்மபுரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் போனோம்னா பஸ்ஸில் இந்த காலபைரவர் கோவில் இருக்கிற அந்த அதியமான் கோட்டை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. பஸ்ஸுலேருந்து இறங்கினா பக்கத்திலே அந்த கோவிலை பார்க்க முடியும். தர்மபுரி பஸ் ஸ்டேஷன்லேருந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை அதியமான் கோட்டைக்கு பஸ்ஸு போயிட்டுருக்கு. அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நீங்கள் அந்த ஏழு கிலோமீட்டரை கடந்து பத்து நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் ஒரு மேக்ஸிமம் ஒரு ப டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நீங்கள் அதியமான் கோட்டையில் போய் இறங்கிடலாம். கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் தான் சிற்றரசர் அதியமான். இவர் வந்து வள்ளல் அதியமான்னு சொல்லுவாங்க. கடையேழு வள்ளல் அதியமான். இவர் தகடூர்ன்ற ஒரு ஊரை மையமாக வச்சு கோட்டை கொத்தளத்துடன் வாழ்ந்த ஒரு சிற்றரசராக இவர் திகழ்ந்தார். அதியமானுக்கு ஒரு அபூர்வமான நெல்லிக்காய் கிடச்சிது. அந்த நெல்லிக்காயை சாப்பிட்டா ரொம்ப நாள் நீண்ட நாள் உயிரோடு இருக்கலாம். ஆனால் அந்த நெல்லிக்காவை தான் சாப்பிடாம ஔவை பிராட்டிக்கு கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக இதை சாப்பிடணும்னு சொல்லி ஊக்குவிக்கிறாரு. இது வந்து காரணம் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதியமான் வள்ளல் அவர்களுக்கு தமிழ் மேலே இருந்த ஒரு ஈடுபாடு தான் காரணம்னு சொல்கிறாங்க. ஔவையார் வந்து தமிழுக்காக பல தொண்டு ஆற்றிருக்காங்க. அவங்க வந்து பர்டிகுலராக நிறைய பாடல்கள், சின்ன சின்ன ஆத்திச்சூடி மாதிரி சின்ன சின்ன நிறைய விஷயங்களை வந்து தமிழில் வந்து குறும்பாடல்கள் அந்த மாதிரி விஷயங்களை வந்து பாடியிருக்காங்க. முருகனை பற்றி பா பாடியிருக்காங்க. அவங்க வந்து நீண்ட நாள் இருந்தாங்கன்னா இந்த நெல்லிக்காவை சாப்பிட்டு தமிழுக்கு ஒரு பெரிய சேவையாக இருக்கும்னு நினச்சி தான் அவர் வந்து அந்த நெல்லிக்காவை வந்து ஔவையாருக்கு அதியமான் கொடுத்தாரு. ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்து சந்தோஷப்பட்ட வள்ளல், மாபெரும் வள்ளல் அந்த அதியமான் தமிழ் மேலே எந்த அளவுக்கு ஈடுபாடு இருந்தார், அவர் தமிழ் மேலே எந்த அளவுக்கு உயிராக இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த விஷயமா சொல்கிறாங்க. காலங்க ஸோ பகைவர்கள்ட்டேருந்து தன்னை எப்படி காப்பாற்றிக்கிறது, தனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு வள்ளல் அதியமான் தன்னோட ராஜகுரு மற்றும் அமைச்சர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறாரு. அப்போ வந்து தனக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தெய்வ சக்தி தான் முடியும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்து உணர்றாரு. அதுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து கால பைரவர் தான் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. சிவன் கோவில்களில் ஈசானி மூலையில் நாய் வாகனத்தோட நிற்கிற அந்த கால பைரவர் தான் தன்னை காப்பாற்றக்கூடிய ஒரு மாபெரும் தெய்வமாக அவர் வந்து ஒரு முடிவுக்கு வராரு. அந்த கால பைரவருக்கு ஒரு ஆலயம் கட்டணுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ இப்போது கால பைரவ கால பைரவரை பற்றி தெரிஞ்சினோடனே அவர் தன்னோட மினிஸ்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, அமைச்சரெல்லாம் கூப்பிட்டு, சில சோல்ஜர்ஸ் இவங்கெல்லாம் அக்கம்பனி பண்ணி அவங்க கூட எல்லாம் அனுப்பிச்சு, மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் காசிக்கு போங்க, காசிக்கு போய் கால பைரவரோட விக்கிரகத்தெல்லாம் ரெடி பண்ணி இங்கே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அவங்கள அனுப்பிச்ச உடனே இவர் இங்கே கோயில் கட்டவும் ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க திரும்பி விக்கிரகத்தோட திரும்பி வரும்போது கோயில் இங்கே ரெடி ஆகிடுது. அப்போ வந்து இந்தியாவிலே காசியில் மட்டும்தான் கால பைரவரோட ஆலயம் இருக்குது. இங்கே நான் காமிக்கிற இமேஜ் கூட காசியில் இருக்கிற கால பைரவர் தான். ஸோ அதியமான் மன்னர் வந்து தன்னோட நாட்டை வந்து எதிரிகிட்டேருந்து காக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதிட்சை பிரதிட்சை பண்ண அந்த காலபைரவர்ன்றதுனால அவரோட கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திரிசூலம், வாள் இதெல்லாம் வச்சு அவர் இருப்பார். காசிக்கு அடுத்தபடியாக தனி சன்னதியில் இருக்கிற கால பைரவர் தட்சிண காசி கால பைரவர் அதியமான் கோட்டையில் இருக்கிறவர் தான். ஸோ இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம். இங்கே வந்து வழிபடுற பக்தர்களோட குறைய கண்டிப்பாக அவர் நீக்கி அவங்கள வாழ்நாள் முழுவதும் சந்தோஷம் மகிழ்ச்சியோட உச்சத்தில் பாதுகாக்கிறதா நம்புகிறாங்க. தர்மபுரி மட்டும் இல்லை, Karnataka, Kerala, other north Indian ஸ்டேட்லேருந்தும் வந்து தட்சிண காசி காலபைரவர் அவர்களை தரிசனம் பண்ணி வழிபட்டு தன்னோட பிரார்த்தனையெல்லாம் செலுத்தி மக்கள் வந்து அன்றாடம் வராங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்தீங்கன்னா ராகுகால பூஜை, அப்புறம் மாதந்தோறும் வர மா ஒவ்வொரு மந்த்தும் வர அந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து காலையில் வந்து கணபதி, லக்ஷ்மி, அப்புறம் வந்து அஷ்டபைரவ ஹோமம் அப்படின்னு ஒரு ஹோமம் இருக்குது. இந்த மாதிரி சிறப்பு வழிபாடெல்லாம் வந்து அங்கே பண்ணுறாங்க. அஷ்டமி அன்னைக்கு நள்ளிரவு பார்த்திங்கன்னா வந்து ஆயிரத்தெட்டு கிலோ மிளகா, அப்புறம் வந்து ஒரு நூற்றி எட்டு கிலோ வந்து மிளகு பெப்பர், இதெல்லாம் வந்து கொண்டு ஒரு சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்னு ஒரு ஹோமம் இருக்குது. அந்த ஹோமத்தையும் வந்து மிக சிறப்பாக செய்கிறாங்க. இதில் அதே மாதிரி தத் தட்சிண காசி கால பைரவருக்கு பூசணி தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்மளோட எதிரியோட தொல்லையெல்லாம் தீருன்றது காலங்காலமாக மக்களிடம் பக்தர்களிடம் இருக்கும் ஒரு மிக ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வீண் போகாமல் பூசணி தீபம் ஏற்றவங்களுக்கு எல்லாமே அவங்க மன தொல்லை, மனசில் இருக்கிற கஷ்டம், எதிரிகளோட தொல்லை எல்லாமே தீர்ந்து அவங்க வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்கிறாங்க. இதை நானே வந்து அனுபவபூர்வமாக பார்த்துருக்கேன். கண்டிப்பாக உங்களோட காரியங்கள் எல்லாமே சித்தி அடையும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, எவ்வளவு சீக்கிரம் கால பைரவர் தட்சிண காசி கால பைரவரை தரிசனம் பண்ணி வணங்குறீங்க, அதியமான் கோட்டைக்கு போகிறீங்க, அங்கே போய் தட்சிண காசி கால பைரவரை பார்த்து உங்களுடைய வாழ்க்கை பொன்னாக வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோவோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.